ராணிப்பேட்டை மாவட்டம் ரத்னகிரி அடுத்த நந்தியாலம் கிராமத்தில் ஜெயஸ்ரீ நகரில் அலங்கார் காபி ஷாப் எதிரில் உள்ள ஹைவே பக்கத்தில் பொன்னையாற்றிலிருந்து வேலூர் செல்லும் குடிநீர் பைப்லைன் உடைந்து சுமார் ஆறு மாதங்களாக தண்ணீர் வீணாகி கொண்டிருக்கிறது. சம்பந்தப்பட்ட அதிகாரியிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறப்படுகிறது. தண்ணீர் பற்றாக்குறையால் ஒருபுறம் மக்கள் அவதிப்படுகின்ற நிலையில் இதுபோன்று தண்ணீர் வீணாகுவதை பொதுமக்கள் கண்டு வேதனை அடைந்து வருகின்றனர். சுமார் இரண்டு ஏக்கர் நிலப்பரப்பில் பாய்ச்சலுக்கு செலுத்தக்கூடிய தண்ணீர் வீணாகி போய் கொண்டிருப்பதாக விவசாயிகள் ஒருபுறம் வேதனைகளை தெரிவித்து வருகின்றனர். ஒரு சில அதிகாரிகளின் அலட்சியத்தால் இதுபோன்ற சூழ்நிலைகள் நடந்து கொண்டுதான் இருக்கும் என்கின்றனர் சமூக ஆர்வலர்கள்.